புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. கொசு ஒழிப்பு தினக்கூலி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு கொசு ஒழிப்பு கள பணியாளர்கள் நல சங்கம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி தயாளன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் தாபே பணியாளர் சங்க பொதுச் செயலாளர் க சந்திரசேகரன், தமிழ்நாடு கொசு ஒழிப்பு பணியாளர் சங்க மாநில அமைப்பாளர் ஆ போதுமணி, திருச்சி மாவட்ட தலைவர் ஜான் பீட்டர் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் மாநில அரசு பணியாளர் சங்க மாநில தலைவர் மு கே கணேசன் கலந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரை வழங்கினார். அனைத்து தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் பி தயாளன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சென்ற இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு தேர்தல் அறிவிக்கையில் முன்னூற்று பதினேழின் படி ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகள் சுமார் பத்தொன்பது ஆண்டுகளாக பணியாற்றி வரும் கொசு ஒழிப்பு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். இப்பணியில் இருபத்தி இரண்டாயிரம் பணியாளர்கள் உள்ளனர். அவர்கள் வாழ்வாதாரம் முன்னேற தினக்கூலியிலிருந்து பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். கொரோனா காலத்தில் பணியாற்றிய எங்களுக்கு முதல் முதல்வர் அறிவித்த சிறப்பு நிதியினை வழங்கிடவும், அடையாள அட்டை, பாதுகாப்பு உபகரணங்கள், பணியில் இறந்தால் குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்கிட வேண்டும். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியம் அரசு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் நடைபெறுவதாக கூறினார். மேலும் தமிழக அரசு எங்கள் கோரிக்கைகளை வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளை ஒன்றிணைத்து போராட்டத்தை அறிவிப்போம் என தெரிவித்தார். மேலும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மாரிசாமி, வீரமணி, ராணி, ரத்தினமாலா, தே சோனியா உள்ளிட்ட இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.